மாற்றுத்திறனாளிகள் பயணச் சலுகை அட்டையை ஆன்லைனில் பெறலாம், ரயில்வே நிர்வாகம் அறிவிப்பு. சென்னை ரயில்வே நிர்வாகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் கூறப்பட்டு உள்ளது. நாடு முழுவதும் ரயில்களில் பயணிக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கு இருபத்தைந்து சதவிகிதம் முதல் ஐம்பது சதவீதம் வரை கட்டண சலுகை அளிக்கப்படுகிறது. இந்த கட்டண சலுகையை பெறுவதற்கு ரயில்வே நிர்வாகத்திடம் இருந்து சலுகை கட்டணத்திற்கான அடையாள அட்டையை பெற்றிருக்க வேண்டும். இதற்காக அந்தந்த ரயில்வே கோட்ட அலுவலகத்தில் இருக்கும் வன் வணிக பிரிவு அலுவலர் மூலம் மாற்றுத்திறனாளிகள் கட்டண சலுகை அட்டையை பெற வருகின்றனர். இந்நிலையில் தற்பொழுது மாற்றுத்திறனாளிகளுக்கான கட்டண சலுகை அடையாள அட்டையை ஆன்லைன் மூலமாக விண்ணப்பித்து பெற்றுக்கொள்ளலாம் என்று ரயில்வே நிர்வாகம் வழிவகை செய்துள்ளது. இந்த டிஜிட்டல் மயம் வசதியானது தெற்கு ரயில்வேயில் சென்னை, திருச்சி, சேலம், மதுரை, பாலக்காடு, திருவனந்தபுரம் என ஆறு கோட்டங்களிலும் நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. இதன் மூலம் மாற்றுத்திறனாளிகள் சலுகை அடையாள அட்டையை பெறவும் புதுப்பிக்கவும் ரயில்வே அலுவல அலுவலகங்களுக்கு செல்ல தேவையில்லை. ஆன்லைனில் விண்ணப்பித்து பெற்றுக்கொள்ள பெற்றுக்கொள்ளலாம். இதற்காக D I V Y A N G I A N I D dot Indian rail dot G O V dot in என்ற இணையதளத்திற்கு பயன்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாற்றுத்திறனாளிகள் பயணிகள் தங்களின் சலுகை அடையாள அட்டையை பெற அல்லது புதுப்பிக்க தேவையான ஆவணங்களின் ஸ்கேன் செய்யப்பட்ட தகவலுடன் தங்கள் விண்ணப்பங்களை ஆன்லைனில் சமர்ப்பிக்க வேண்டும். இதற்கு தகுதியுடைய நபர்களாக பார்வை குறைபாடு உள்ள நபர்கள், பார்வை முழுமையாக இல்லாதவர்கள், மனநலம் குன்றியவர்கள், செவித்திறன் மற்றும் பேச்சு குறைபாடு உள்ள நபர்கள், எலும்பியல் ஊனமுற்றோர், முடக்குவாத நபர்கள் ஆகிய மாற்றுத்திறனாளிகள் விண்ணப்பிக்கலாம். இந்த சலுகை அடையாள அட்டை பெறும் மாற்றுத்திறனாளிகள் சலுகையுடன் முன்பதிவு செய்யப்பட்ட டிக்கெட்டுகளை டிக்கெட் கவுண்டர்கள் அல்லது ஐஆர்சிடிசி இணையதளம் வழியாக பதிவு செய்து கொள்ளலாம். மாற்றுத்திறனாளிகளுக்கான சீசன் டிக்கெட் பெறவும் இந்த அடையாள அட்டை பயன்படுகிறது. இந்த டிஜிட்டல் மயத்தை மாற்றுத்திறனாளிகள் பயன்படுத்தி கொள்ளலாம். இவ்வாறு அதில் வெளியிடப்பட்டுள்ளது அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து இந்த மாதிரியான தகவல்களுக்கு நம்ம சேனலை பார்த்துக்கிட்டே இருங்க. நிறைய நிறைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், நிறைய பேர் பயனடையட்டும். Thanks for வாட்சிங்.